அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஆகஸ்ட் 15 இந்தியா சுதந்திர தினமான இன்றைய நாளில் இந்தியா சுதந்திரமடைய வரலாற்றில் மிக முக்கிய பங்காற்றிய ஒரு மன்னர் தான் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லா. அந்த திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாவுடைய வரலாற்றை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கிடலாம். அன்றைய காலகட்டத்தில், அதாவது 1700களில் இந்தியாவை கைப்பற்றி இந்தியர்களை அடிமைப்படுத்த முயற்சி செஞ்சாங்க ஆங்கிலேயர்கள். அன்னைக்கு காலகட்டத்திலேயே ஆங்கிலேயர்களுக்கு திப்பு சுல்தான்ற பெயரை கேட்டாலே ஒரு பயம் வரும். எந்த அளவுக்கு நம்மெல்லாம் நம்ம பகுதிகளில் பார்த்துருப்போம், தாய்மார்கள் எல்லாரும் தன்னுடைய குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்காக சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பூச்சாண்டி வந்துடும் சாப்பாடை சாப்பிட்ரு அப்படின்னு ஒரு பயன்படுத்தி அந்த சாப்பாடை ஊட்டுவாங்க. அதே மாதிரி அன்னைக்கு காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் வீட்டில் ஆங்கில பெண்மணிகள் எல்லாரும் அவங்க குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்காக இப்படி ஊட்டுவாங்களாம். திப்பு சுல்தான் வந்துருவார் சாப்பிட்ரு, திப்பு சுல்தான் வந்துருவார் சாப்பிட்ரு அப்படின்னு ஊட்டுவாங்களாம். இதை ஒரு நிகழ்ச்சியாக பதிவு பண்ணுவாங்க. என்ன சொல்ல வர்றேன்னா, அந்த அளவுக்கு ஆங்கிலேயர்களோட அடிமனதில் ஒரு அச்சமாக பதிவாகி இருந்தார் திப்பு சுல்தான். அதனால தான் கிழக்கிந்திய கம்பெனியின் குலை நடுக்கம்னு ஆங்கிலேயர்கள் திப்பு சுல்தானை பற்றி வர்ணிக்கிறாங்க. நம்ம தேசத்தந்தை காந்தி திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாவை பற்றி இப்படி எழுதுவார்: திப்பு சுல்தான் மட்டும் இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு ஒரு தலைமை ஏற்று நடத்தியிருந்தார்னா, இந்திய சுதந்திர போராட்டத்தை திப்பு சுல்தான் தலைமை ஏற்று நடத்தியிருந்தார்னா இந்தியா என்னைக்கோ விடுதலை அடைந்திருக்கும்னு திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாவை பற்றி காந்தி எழுதுறாரு. திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லா 1750 நவம்பர் 20 ஹைதர் அலி பக்ரு நிஷா தம்பதிக்கு மகனா பிறக்கிறாரு. திப்பு அப்படின்னா புலின்னு அர்த்தம். அவரோட பேரே மைசூர் புலின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. அவர் தன்னுடைய பெயரான திப்புலையும் புலின்ற ஒரு பெயரை வச்சிருக்கிறாரு. சுல்தான் அப்படின்னா மாமன்னர், அரசர், ஒரு சிறந்த அரசருக்கு அப்படி ஒரு பெயரை சூட்டி வச்சிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம அவரை திப்பு சுல்தான் அழைக்கிறோம். இந்த திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாவுடைய வரலாற்றில் அவரோட தந்தையான ஹைதர் அலியை விட்டுட்டு நம்ம அவரோட வரலாறு நம்மளால் தொடரவே முடியாது. அந்த அளவுக்கு திப்புடைய வரலாற்றில் ஹைதர் அலிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருக்குது. ஹைதர் அலியை பார்த்தோம் அப்படின்னா அவர் கோல்கொண்டா பகுதியில் பிறந்தவர். அன்னைக்கு டைமில் ஹைதராபாத் இராணுவத்தில் ஒரு சாதாரண சிப்பாயாக சேர்ந்தவர். அவர் ஒரு சாதாரண சிப்பாயில் இருந்து தன்னுடைய ஆற்றல்னாலும் போர்த்திறனாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இராணுவ தளபதி வர உயர்றார். ஒரு கட்டத்தில் ஹைதராபாத் சமஸ்தானத்துக்கே பொறுப்பு அவரோட கைக்கு வருது. அதை நல்லா சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டு ஹைதராபாத்துக்கே அரசராக அமைகிறாரு ஹைதர் அலி.
ஹைதர் அலிக்கு தன்னுடைய மகனான திப்பு சுல்தானை ஒரு இரையச்சமுள்ள மார்க்கப்பட்டுள்ள ஒரு ஆலிமா வளர்க்கணும்னு தான் ஆசை. ஆனால் கொஞ்சம் காலகட்டங்கள் தாண்டினதுக்கு பின்னாடி ஆங்கிலேயர்களோட வருகை, எதிரிகளோட ஒரு எதிர்ப்பெல்லாம் பார்த்ததுக்கு பின்னாடி நமக்கு பின்னாடி வர நம்ம மகனோட ஆட்சியில் சவால்கள் பிரச்சனைகள்லாம் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி தான் திப்பு சுல்தானுக்கு போர் பயிற்சி, போர்க்களங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக ஆரம்பித்தார். போர் பயிற்சி கொடுக்க ஆரம்பித்தார். தான் போகிற எல்லா போர்களுக்குமே திப்பு சுல்தானையுமே கூட்டிகிட்டு போக ஆரம்பித்தார். இந்த மாதிரி சின்ன வயசுலேயே ஒரு போர் திறனில் ஒரு வலிமை மிக்க, ஒரு திறமை மிக்க ஒரு வாலிபராக வளர்ந்து வர்றாரு திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா. இந்த சமயத்தில் தான் ஆங்கிலேயர்களோட ஆதிக்கம் தென்னிந்தியாவில் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமை தொடர்ச்சியாக இருந்தால் நம்ம ஹைதராபாத்துக்கும் வந்து ஆங்கிலேயர்கள் வந்துடுவாங்க அப்படின்னு 1766 ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நேரடியாக ஹைதர் அலி போரில் குதிக்கிறாரு. அந்த போர் தான் பிரபல்யமாக நம்ம மைசூர் போர், முதல் மைசூர் போர்னு குறிப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் ஹைதர் அலி கூட ஹைதராபாத் நிஜாம், மராட்டியர்கள்னு எல்லாருமே ஒற்றுமையாக ஒன்றா சேர்ந்து உதவி பண்ணி படைகளோடு வந்திருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய படை செங்கத்தில் வச்சு ஆங்கிலேயர்களை விரட்டி அடிச்சிருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த ஒரு வெற்றியோட தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கும்போது கடைசியில் இந்த ஹைதராபாத் நிஜாமும் மராட்டியர்களும் ஹைதர் அலிக்கு துரோகம் பண்ணிட்டு ஆங்கிலேயர்களோட போய் சேர்ந்துக்குவான். இப்போ முதல் மைசூர் போரோட கடைசி கட்டத்தில் திருவண்ணாமலையில் நடந்த போரில் ஹைதர் அலி மட்டும் தனி ஆளாக நிற்கிறாரு. ஆங்கிலேயர்களோட மிக பிரம்மாண்டமான படை. ஆனாலும் அந்த படையை, மிக பிரம்மாண்டமான படையை தன்னோட சின்ன படை, ஹைதராபாத் சின்ன படையை வச்சு, மைசூரோட சின்ன படையை வச்சு அன்னைக்கு ஹைதர் அலி ஆங்கிலேயர்களை வெற்றி கொண்டார், தோல்வி அடைய வச்சார் ஆங்கிலேயர்களை. இந்த வெற்றி, இந்த முதல் மைசூர் போரில் ஹைதர் அலிக்கு கிடைச்ச ஒரு வெற்றி இந்திய வரலாற்றிலே ஒரு சிறந்த வெற்றியாக பதிவு செய்யப்படுது. இப்படி ஹைதராபாத்தில் ஹைதர் அலி ஒரு வெற்றியை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கிற அதே நேரத்தில் இங்கிட்டு வாணியம்பாடியில் ஆங்கிலேயர்களோட கர்னல் ஸ்மித்துங்கிற ஒருத்தனோட படையை விரட்டி அடிக்கிறாரு திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா. 1767 ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் எடுக்கிறாரு திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா. ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவு எடுக்கிறாரு, ஒரு பெரிய ஒரு டிசிஷன் பண்ணுறாரு. அதாவது அன்னைக்கு டயத்தில் தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களோட தலைமையிடமாக இருக்கிற மெட்ராஸ், இன்னைக்கு சென்னை இருக்கு இல்லையா, அந்த மெட்ராஸ் பகுதியவே முற்றுகையிடுறார். வாணியம்பாடியை ஜெயிச்சுட்டு ஆங்கிலேயர்கள் எல்லாரையும் தோற்கடிச்சிட்டு ஸ்ட்ரெயிட்டாக நேராக ஆங்கிலேயர்களோட தலைமையிடமான மெட்ராஸை போய் முற்றுகையிடுறாரு. உண்மையிலேங்க அன்னைக்கு சமயத்தில் மட்டும் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாவுக்கு மைசூர் அந்த ஹைதராபாத் நிஜாமோ இந்திய மன்னர்களோ மராட்டியர்களோ உதவி செஞ்சிருந்தா அன்னைக்கு சமயத்தில் தென்னிந்தியாவில் இருந்தே ஆங்கிலேயர்களை விரட்டி அடிச்சிருப்பாங்க ஹைதர் அலியும் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாவும். ஆனால் அன்னைக்கு ஒரு போதிய படைபலம் இல்லாததுனால ஆங்கிலேயர்கள் முன் வச்ச அமைதி ஒப்பந்தத்தை, மெட்ராஸ் உடன்படிக்கைன்னு சொல்லுவாங்க, அதை தான், அந்த அமைதி ஒப்பந்தத்தை ஏற்றுக்கிட்டு ஹைதராபாத் திரும்பிடுவார் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா.
ஆக மொத்தத்தில் மெட்ராஸ் உடன்படிக்கையோட முதல் மைசூர் போர் ஹைதர் அலிக்கும் திப்பு சுல்தானுக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவும் ஆங்கிலேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானமாகவும் பெரிய ஒரு இழப்புகளோட ஒரு மிகப்பெரிய தோல்வியாகவும் பதிவாகுது வரலாற்றில். இதனால் ஆங்கிலேயர்களுக்கு ஹைதர் அலி மேலேயும் திப்பு சுல்தான் மேலேயும் ஒரு ஆழ்ந்த ஒரு வெறுப்பு, மிகப்பெரிய ஒரு விரோதம் உண்டாகுது மனசுக்குள்ள. ஒரு சரியான நேரம் பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அவங்கள அழிக்கிறதுக்காக. அப்படிப்பட்ட சமயத்தில் தான் 1982ஆம் ஆண்டில் ஹைதர் அலி புற்றுநோய் வந்து இறந்து போயிடுறாரு. இதற்கு பின்னாடி தான் மைசூருக்கு திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா மன்னராக பொறுப்பேற்றுக்கிறாரு. இதை பார்க்குற ஆங்கிலேயர்கள் எல்லாரும் இதை ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்க நினைக்கிறாங்க. நமக்கு இவ்வளோ காலம் ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையாக ஒரு ஆபத்தாக திகழ்ந்துக்கிட்டு இருந்த ஹைதர் அலியே இறந்து போயிட்டார், அவர் மகன்லாம் என்னை அடிச்சு போட்டுடலாங்கிற மாதிரி ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்றாங்க. ஆனால் அவங்களோட கணக்கு ரொம்ப தப்பாக போயிடுது. சொல்லுவாங்க இல்லையா, அத்தா 7 அடி பாஞ்சா புள்ள 14 அடி பாய்வான் அப்படின்னு. அந்த மாதிரி ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனமாக மாறுறாரு திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா. அதாவது சொல்லுவாங்க, திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா மௌத்தாகிற நாள் வர, இறந்து போகிற நாள் வர, கடைசி வர தென்னிந்தியாவை முழுமையாக ஆங்கிலேயர்களால் பிடிக்கவே முடியலை. கடைசி வர மைசூருக்குள்ளே ஆங்கிலேயர்களால் நுழையவே முடியலை. இந்த அளவுக்கு போர் பகுதியில் மட்டும் அல்லாமல் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அரசராக, ஒரு மாண்பு மிக்க கண்ணியமிக்க, மக்களுக்கு ஒரு ஃபேவரட்டான ஒரு பிடிச்ச ஒரு அரசராக வாழ்ந்து வந்தார். விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியம் கொடுத்தாரு, முன்னுரிமை கொடுத்தாரு. அவர் ஒரு கட்டளை போட்டிருந்தார் அவருடைய ஆட்சி காலகட்டத்தில். அதாவது வளமான நிலங்கள் ஒன்று விவசாயம் செய்யப்பட்டிருக்கணும், இல்லாட்டி விவசாயம் செய்யப்படுறதுக்கு குத்தகை விடப்பட்டிருக்கணும். ஒரு வளமான நிலம் காலியாக இருக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டளை போட்டிருந்தார். இந்த கட்டளையினால் அன்னைக்கு காலகட்டத்தில் ஹைதராபாத்தில் ஒரு உணவு தட்டுப்பாடே வந்தது கிடையாது. திப்பு சுல்தானுடைய ஆட்சியில் கிட்டத்தட்ட 3 லட்சம் ஏழைகளுக்கு இலவசமாக நிலத்தை தர்மம் செஞ்சிருக்கிறாரு. திப்பு சுல்தானுடைய காலகட்டத்தில் தேவதாசி முறைன்னு ஒன்று இருக்குது. அதாவது அந்த மாற்று மத சகோதரர்களில் சிலர்லாம் தன்னுடைய வீட்டு பெண்களை கோயிலுக்கு தர்மமாக கொடுத்துட்றாங்க, விபச்சாரிகளாக மாற்றி தர்மமாக கொடுத்துட்றாங்க, தன்னுடைய பெண்களே தர்மமாக கொடுத்துட்றாங்க. இந்த வழிமுறையை, இந்த செயல்பாடுகள் எல்லாத்தையும் தன்னுடைய ஆட்சிக்கு கீழே முழுமையாக தடை விதித்து பெண்களுக்கு ஒரு கௌரவத்தை, ஒரு கண்ணியத்தை கொடுத்தவர் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா தான். அதே மாதிரி மலபாரில் ஒரு பகுதியில் மேல் ஜாதிக்கு கீழே இருக்கிற கீழ் ஜாதிகள் எல்லாருமே அவங்க வீட்டு பெண்கள் யாரும் மேலாடை போடவே மாட்டான். மலபார்ன்ற ஒரு பகுதியில் இருக்கிற பெண்களில் இருக்கிற கீழ் ஜாதி பெண்மணிகள் ஒதுக்கப்பட்ட ஒரு கூட்டத்தினர், அவங்க மேலாடை போடவே மாட்டாங்க, வெறும் கீழாடை மட்டும்தான் போடுவாங்க, மேலே உடலை மறைக்கவே கூடாது. அப்படி அவங்க மேலே ஒரு ஆடை போட்டு மறைச்சாங்க அப்படின்னா மேல் வர்க்கத்தினால அவங்க தண்டனை கொடுக்கப்பட்டாங்க, சித்திரவதை செய்யப்பட்டாங்க.
இது போன்ற எல்லா அனாச்சாரங்களையும் முழுமையாக தடுத்து நிறுத்தி பெண்களுக்கான ஒரு முழு பாதுகாப்பை உறுதி செஞ்சவர் அன்னைக்கே திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லா அவர்கள் தான். திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லா அன்னைக்கு போர்க்களங்களில் பயன்படுத்தின ஏவுகணைகள், பீரங்கிகள் தான் இன்னைக்கு காலகட்டத்தில் நவீன ஆயுதங்கள் உருவாகிறதுக்கே ஒரு முக்கிய ஒரு பங்காக இருந்துச்சு. அப்துல் கலாம் சொல்லுவார், ஏவுகணை போர்க்கலையின் நாயகன் திப்பு சுல்தான் அப்படின்னு புகழ்ந்து எழுதியிருப்பார் அப்துல் கலாம். ஆனால் அப்படிப்பட்ட வீர திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா அவர்களும் தன்னோட கடைசி காலகட்டத்தில் நம்பிக்கை துரோகத்தினால தோற்கடிக்கப்பட்டுருவார். தன்னுடைய அமைச்சரவையிலே இருந்த தூர்மையா, மீர் சாதிக் மாதிரியான அமைச்சர்கள் கடைசியில் ஆங்கிலேயர்களுக்கு மைசூர் கோட்டை கதவுகளை திறந்து விட்டுருவாங்க. இதனால் ஆங்கிலேயர்கள் எல்லாருமே மறைமுகமாக ஒரு சைலண்ட்டாக கோட்டைக்குள்ளே ஊடுருவாங்க. அவங்க அந்த ஆங்கிலேயரோட மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய படை மைசூரே சுற்றி வளைச்சிரும். அப்போ அந்த சமயத்தில் தான் சொல்லுவாங்க, திப்பு சுல்தானுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, நீங்கள் இங்கிருந்து தலைமறைவாயிருங்க, தப்பிச்சு போயிருங்க அப்படின்னு. அப்போ தான் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா சொல்லியிருப்பார், 200 வருஷம் ஆட்டு மந்தையாக வாழ்கிறத விட 2 நாள் சிங்கமாக வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரு சாதாரண சிப்பாய் மாதிரி சண்டைக்கு போர்க்களத்தில் இறங்கி வந்து தன்னோட 11,000 மைசூரோட வெறும் 11,000 போர்ப்படையை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய ஆங்கிலேயர்களை எதிர்த்து சண்டை போட்டு ஷஹீதாயிருவார், உயிர் தியாகம் செய்வார் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா. சொல்லுவாங்க, திப்பு சுல்தான் இறந்ததுக்கு பின்னாடியும் அவரோட உடலுக்கு பக்கத்தில் வர்றது கூட ஆங்கிலேயர்கள் பயப்படுவாங்களா, ஆஹா அவர் இறந்துட்டாரோ இல்லையோன்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சாம். அந்த அளவுக்கு ஆங்கிலேயர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக ஒரு நம்ம வரலாற்றில் திகழ்ந்தவர் தான் திப்பு சுல்தான் ரஹமத்துல்லா. அப்படிப்பட்ட திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாவுடைய தியாக வரலாறு இந்தியாவின் பெயர் இருக்கும் வரை நிலைத்திருக்க வல்ல அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.